மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூடவே லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 16/12/2025 ஆகிறது. சரியாக காலை 9:30 மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. எல்லாருமே இந்த ஒரு வானிலை அறிக்கை பதிவை முழுமைக்கும் இறுதி வரைக்கும் கேளுங்க. இந்த வீடியோ பதிவை முழுமைக்கும் கேட்டுவிட்டு மறக்காமல் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? தயவு செய்து முழுமைக்கும் கேளுங்க. தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா காற்றோடைய போக்கு, அதாவது தற்பொழுது காற்று எங்கேருந்து வருது, நம்ம தமிழகத்தில் இப்போ ஏன் அதிகமாக குளிர் அடிக்குது, ஏன் மழை பெய்ய மாட்டேங்குது? இது வந்து மழை பெய்யக்கூடிய சீசன் தான். அதுவும் வடகிழக்கு பருவமழை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் மேலே இந்த மாதம் வடகிழக்கு பருவமழை முடியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் இன்னும் மேற்கு மாவட்டங்களும் சரி, மேற்கு உள் மாவட்டமும் சரி, கேரளா, கர்நாடகா எல்லையோட நம்ம தமிழக மாவட்டங்கள், தென்னிந்தியாவில் வடகிழக்கு பருவமழை இன்னும் சரியாக பதிவாகவில்லை. ஆனால் இது வரைக்கும் மழை பெய்துட்டு மழை கொடுத்தது எல்லாமே தென் கடலோரத்தில் மழை கொடுத்துருக்கிறது. தென் மாவட்டங்கள் சில இடங்களில் மழை இப்போ அதிகமாக பதிவாகியிருக்கு. வட கடலோரத்தில் அதிகமான ஒரு மழை பதிவாகி இருக்குது. அதே போல் டெல்டா மாவட்டங்கள் அதிகமான ஒரு மழை பொழிவு பதிவாகி இருக்குது. எல்லாமே 20-25 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு கொடுத்துருக்கு. ஆனால் பெரும்பாலும் இந்த வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், அதே போல் நாமக்கல், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, மேற்கு உள் மாவட்டங்கள், அந்த அந்த மேற்கு மாவட்டம் பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, மழை சுத்தமாக இல்லை. ஏன்னா இதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், புயல்கள் உருவாகவில்லை. புயல்கள் உருவாச்சு. டிட்டேவா புயல் உருவானது. டிட்டேவா புயல் வந்து இலங்கையில் மட்டுமே புரட்டி போட்டது. இலங்கையில் மட்டுமே புரட்டி போட்டு அதை வந்து நம்ம தமிழகம் நோக்கி நகர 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 அது வந்து ஒரு வலு குறைந்த ஒரு புயலாக மாறி அது முற்றிலுமாக செயலிழந்த ஒரு பகுதியாக மாறிவிட்டது. அதை சுற்றி மேகக்கூட்டங்கள் உருவாகவில்லை. அதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா தற்பொழுது வட இந்தியாவிலிருந்து வருது பார்த்தீங்களா காற்று, இதுதான் காரணம். இப்போ வரைக்கும் அதுதாங்க காரணம். அதாவது டிட்டேவா புயல் உருவாகி நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மேக உற்பத்தியை கொண்டு வர முடியவில்லை. அதற்கும் இந்த காற்று தான், குளிர் காற்று தான் காரணம். ஆனால் இப்போ மழையை பெய்யவில்லை, இதற்கும் குளிர் காற்று தான் காரணம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடும் குளிர் தற்போது நிலவி வருகிறது, இதற்கும் இந்த காற்று தான் காரணம். இது நேரடியாக இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்று. எப்போதுமே இந்த இமயமலையிலிருந்து காற்று வந்தாலே நேரடியாக நம்ம தமிழகம் நோக்கி வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், மழை வந்து குறைஞ்சிரும். ஏன்னா மழை வந்து தீவிரப்படுத்தாது. ஏன்னா இந்த வந்து காற்று வந்து இது வந்து எவரெஸ்ட் சிகரம், அதாவது இமயமலை, மிக உயரமான இமயமலையில் பட்டு வரக்கூடிய காற்று தான். அங்கிருந்து நேரடியாக நம்ம தமிழகம் நோக்கி இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் ஒரு ஏசி காற்று போல் இப்போ நம்ம தமிழகத்தில் தினசரி வீசி கொண்டிருக்கிறது. இப்படி ஏசி காற்று போல் அதை நம்ம தமிழகம் முழுவதும் தற்போது இந்த குளிர்காற்று அப்படிங்கிறது மிக அதிகமான ஒரு குளிரையும் மிக அதிகமான ஒரு பனிப்பொழிவும் தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த குளிர் வந்து எப்போது குறையும் சார்? மழைக்கு வாய்ப்பு இருக்கா? மேற்கு மாவட்டம் பக்கம் மழை வர மாட்டேங்குது, நாங்கள் வந்து மழை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கவலைப்படாதீங்க, மழை பெய்யும், சரிங்களா? மழை வந்து பெய்வது உறுதி. அது கண்டிப்பாக நம்ம வந்து அறிக்கையில் இருக்கிறது. நம்ம வந்து ஒரு டைம் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இறுதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரும். பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் நம்ம வந்து டைம் கொடுத்துருக்கோம். அது பிப்ரவரி 10 தேதிக்குள்ளே, 10ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை முற்றிலுமாக பெஞ்சிரும், முடிஞ்சிரும். 10ஆம் தேதிக்குள்ளே மழை பெய்யும். அது கண்டிப்பாக ஒரு வடகிழக்கு பருவ லிஸ்ட்டில் கண்டிப்பாக சேர்ந்துடும். நம்மளுடைய கணிப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டேட்டா பதிவுகள் எல்லாமே பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? எனவே பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் டைம் இருக்குது. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறான தற்பொழுது பனிக்காலம் தொடங்கியிருக்கிறது. பனிக்காலம் விட குளிர்காலம் தற்பொழுது தொடங்கிவிட்டது. வழக்கத்துக்கு மாறான ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் மழை பெய்யுதுங்க. அதாவது நம்ம சவுதி அரேபியாவில் மழை பெய்யுது. எப்போதுமே பாலைவனத்து பக்கம் மழையே பெய்யாது. இப்போ வந்து பாலைவனத்தில் மழை பெய்யுது. அதே போல் விட்டால் அந்த அண்டார்டிகாவில் கூட மழை பெஞ்சிரும் போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. அண்டார்டிகாவில் மட்டும் மழை பெஞ்சு வச்சுக்கோங்க, ஸோ மொத்தமாக முடிஞ்சிடும். அண்டார்டிகாவில் மழையே பெய்யக்கூடாது, அண்டார்டிகா பக்கம் மழை பெய்யக்கூடாது. அதே போல் இந்த பாலைவன பகுதியில் மழை பெய்யக்கூடாது. எந்தெந்த இடத்துல மழை பெய்யணுமோ அதை பெய்ய மாட்டேங்குது. இப்போ வந்து மழை பெய்யாத இடங்கள தான் மழை தற்பொழுது அடுத்து நொறுக்கி கொண்டிருக்கிறது. பிற உலக நாடுகளை பார்த்தீங்கன்னா கடுமையான சேதமும் கடுமையான பாதிப்பும் தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கிறது. சரி, ஸோ இப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தமிழகத்திற்கும் அதே தான். நம்ம தமிழகத்திற்கும் எந்த சீசனில் மழை பெய்யக்கூடாதோ, எந்த சீசனில் பனி பெய்யக்கூடாதோ தற்பொழுது வழக்கத்துக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து மழைக்காலம் தான். இந்த மழைக்காலத்தில் தற்பொழுது குளிர்காலம் மிக அதிகமாக இருக்கிறது. குளிர்காலம் நம்ம தமிழகத்திற்கு பதிவாகும். எப்போது பதிவாகும்னா நம்ம பார்த்தது எல்லாமே மார்கழி மாதம், தை மாதம், தைக்கு பிறகு நம்மளாம் பார்த்துருப்போம். இப்போ மார்ச் மாதம் வரைக்கும் நம்ம அந்த கடும் பனிப்பொழிவு, கடும் குளிர் பார்த்துருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். தற்பொழுது வழக்கத்திற்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த இயற்கை. தற்பொழுது நிச்சயமாக எந்த சீசனில் நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா சுருக்கமாக சொல்லிக்கிறேன். மார்கழி மாதம், தை மாதம் வழக்கத்துக்கு மாறான ஒரு மழைக்காலம் நம்ம இடையிடையே இருக்கிறது. கண்டிப்பாக வரும் நாட்களில் பதிவாக போகுது. தற்போது இலங்கை அருகே இழைக்கக்கூடிய காற்று சுழற்சியால் நான் இன்று முதல் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று மதியம், மாலை, இரவு, பெரும்பாலும் இன்று மதியம் ஒரு காலையில் மழை வந்து தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. தற்பொழுது கூட கடலோரத்தில் மழை தொடங்கியிருக்கலாம். தொடங்கவில்லை என்றால் வரக்கூடிய மணி நேரங்களில் புதுச்சேரிக்கு தெற்கே மழை உறுதி. புதுச்சேரி, நெய்வேலி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அதே போல் நான் வழக்கம் போல தான் நம்ம டெல்டா மாவட்டம் கடலோரத்தில் கிழக்கு திசை காற்று மற்றும் குளிர் காற்று நுழைஞ்சு மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், அதே போல் காரைக்குடி, ராமநாதபுரம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு இந்த சுழற்சியால் கண்டிப்பாக மழை இருக்கும். திண்டுக்கல், மணப்பாறை மேற்கே மழை இருக்காது. இந்த ஈரோடு, சேலம் பக்கம் மழை இருக்க கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் கடுமையான ஒரு குளிர் காற்று கண்டிப்பாக வர இருக்கிறது. இதனால் அங்கே மழை பெய்யாது. எங்கே மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கலுக்கு தெற்கே மழை பெய்யும். அது மதுரை பக்கம் மழை பெய்யும். அதே போல் விளாத்திக்குளம், திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டம் தெற்கு தென் மாவட்டங்களுக்கு மழை எச்சரிக்கை இருக்கிறது. அதே போல் திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மற்றும் தெற்கு டெல்டா முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் சில இடங்களில் மட்டுமே சாரல் மழை, மிதமான மழை மட்டுமே பதிவாகும். கனமழை கூட பதிவாகலாம், பார்க்கலாம். ஆனால் அந்தளவுக்கு முன்னேறமாக தெரியல. ஏன்னா அந்த கிழக்கு திசை காற்று வந்து மொத்தமாக ஆந்திரா வரைக்கும் போகணும். ஆந்திரா வரைக்கும் போனால் தான் நம்ம தமிழகம் முழுவதும் மழை பெய்யும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குளிர்காற்று அப்படிங்கிறது சென்னை வழியாக, காஞ்சிபுரம் வழியாக, திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக, ஈரோடு வழியாக, அது அப்படியே பாலக்காட்டு கணவாய் வழியாக போக போகுது. ஸோ இப்படி குளிர்காற்று பாலக்காட்டு கணவாய் வழியாக மேற்கு மாவட்டங்கள் வழியாக போகும்போது மழை கொடுக்காது. இருந்த போதிலும் லேசான தூறல் மழைக்கு மட்டுமே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் பக்கம் வாய்ப்பு இருக்குது, ஈரோடு பக்கம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த மலை தொடர்கள் சேலம், ஏற்காடு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சற்று கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது ஒரு சில இடங்களில். ஆனால் கண்டிப்பாக மழை பெய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறது புதுச்சேரி, புதுச்சேரிக்கு தெற்கே நெய்வேலி மற்றும் மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை இருக்கும் இந்த சுழற்சியால். இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுதினம் வரைக்கும் இந்த சுற்று மழை தொடரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழைக்கு வாய்ப்பு கம்மி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புயல் ஒன்று உருவாக போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த புயல் சின்னம் அப்படிங்கிறது உருவானால் அது இலங்கை, தெற்கு இலங்கை வழியாக, குமரிக்கடல் வழியாக அது அப்படியே தென் கடலோர மாவட்டங்களுக்கு மிக அருகே வந்து மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த புயல் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சிஸ்டங்கள் எல்லாமே தெற்கு நோக்கி தான் பயணிக்க போகுது. தெற்கு நோக்கி என்றால் இலங்கை, தெற்கு இலங்கை கடந்து குமரிக்கடல் அருகே வந்து அது அப்படியே தென் மாவட்டம் டெல்டா வரைக்கும் மழை கொடுத்துட்டு போகும். அது வட மாவட்டங்களுக்கும் முன்னேறுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஆனால் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் வடகிழக்கு பருவமழை பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் தொடர போகுது. சரிங்களா? பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இலங்கை, டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு தொடரப்போகிறது. டெல்டா மாவட்ட மக்கள் மற்றும் தெற்கு டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இது போன்ற அறிக்கை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.